அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கக்கூடிய புத்திர சுபிகாரத்தை தந்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளைக்காய் ஆண்டவரே சகோதரன் பரமானந்தனுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரன் ஆண்டவரே நீர் பேர் சொல்லி அழைத்த மகன் இன்றைய நாளிலும் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ஆண்டவரே, இன்றைய நாளிலும் என் தேவன் இந்த மகனுக்கு ஒரு புது வயதை கூட்டி கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த வயதிலும் ஆண்டவரே இந்த மகனை என் தேவன் ஆசீர்வதிங்க. தகப்பனே, இந்த நேரத்திலுமாக இவருடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையுமாகவும் ஆண்டவரே உம்முடைய அன்பான கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. அப்பா தகப்பனே, இதுவரையிலும் நடத்தின தேவன் இந்த புதிய வயதிலும் ஆண்டவரே இந்த மகனை நீர் விசேஷமாய் எடுத்து பயன்படுத்தும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள கரம் இந்த மகனை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. தகப்பனே, இவருக்காய் ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த காரியங்கள், அந்த ஊழியங்கள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிங்க. உம்முடைய வழி நடத்தலிலே இந்த மகன் நடக்கட்டும். இன்னும் விசேஷமா இந்த மகனை நீர் எடுத்து பயன்படுத்துவீராக ஆண்டவரே. ஆதியாகமம் 22:17 வசனத்திலே சொல்லப்பட்டபடி, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் அன்றைக்கு நீங்க ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கை ஆண்டவரே இன்றைக்கு இந்த மகனுடைய வாழ்க்கையில் என் தேவன் நிறைவேற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய மகன் சகோதரன் பரமானந்தனுடைய வாழ்க்கையிலே இந்த வாக்குத்தத்த வசனமாவது நிறைவேறட்டும் அப்பா. இந்த புதிய வயதிலே ஆண்டவரே இவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை என் தேவன் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இவருடைய வாழ்க்கையை குறித்து நான் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவருக்கான அந்த எதிர்கால வாழ்க்கையை என் தேவன் இந்த புதிய வயதிலே நீங்க ஒரு மாற்றம் உண்டு பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அற்புதமானவரே, நீர் அதிசயம் செய்கிறவர் ஆண்டவரே. இந்த புதிய வயதிலே இந்த சகோதரனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன். அன்றைக்கு ஆண்டவரே அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே என் தேவன் அற்புதம் செய்தீங்க ஆண்டவரே. அதே போல இந்த மகனுடைய வாழ்க்கையிலும் இவருடைய எதிர்கால வாழ்க்கையை ஆண்டவரே நீங்க முன்குறித்து வைத்திருக்கிறீங்க. ஏற்ற துணையோடு இந்த சகோதரன் ஆண்டவரே வாழ நீங்க உதவி செய்வீராக. இந்த புதிய வயதிலே ஆண்டவரே அது நடக்கட்டும் ஆண்டவரே. நீர் இவருக்காய் குறித்து வைத்திருக்கிற அந்த வாழ்க்கை துணையையும் கர்த்தாவே இந்த புதிய வயதிலே இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் காண்பிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். ஒரு மனிதன் தனியாய் வாழ்வது நல்லதல்ல. உம்முடைய சமூகத்திலே இந்த மகன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் இவனுக்கான அந்த ஏற்ற துணையை ஆண்டவரே நீங்க ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே நீங்க உதவி செய்யுங்க ராஜா. இவருக்கான வாழ்க்கை துணையை என் தேவன் இந்த புதிய வயதிலே காண செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஆண்டவரே இந்த மகனுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த புதிய வயதிலே, இந்த புதிய மாதத்திலே, இந்த புதிய வருடத்திலே இந்த மகனுக்கான ஆண்டவரே அந்த ஏற்ற வாழ்க்கை துணையை என் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே உம்முடைய நாம மகிமைப்படும்படியாக இந்த புதிய வயதிலே இந்த மகனை கொண்டு நிறுத்திருக்கிறீங்க. இதுவரையிலும் ஆண்டவரே இந்த மகனை நீங்க குறைவின்றி ஆசீர்வதித்து வழி நடத்திருக்கிறீங்க. இந்த புதிய வயதிலே ஒரு புது மாற்றம் இவருடைய வாழ்க்கையிலே, இவருடைய சரீரத்திலே எல்லாவற்றிலுமாக உருவாகும்படியாக, உண்டாகும்படியாக நான் செபிக்கிறேன். ஆவியானவரே, நீர் உதவி செய்யுங்க. இந்த மகனுக்கான வாழ்க்கை துணை என் தேவன் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக உம்முடைய அன்பான கரத்திலே இந்த மகனை ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சகோதரனே, உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சகோதரன் பரமானந்தன். உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்தட்டும். கர்த்தர் தாமே உங்களோடு இடைப்படுகிறார், உங்களோடு வழி நடக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களை அவருக்காக நீங்க ஒப்பு கொடுங்க. உங்களோட வாழ்க்கை எல்லாவற்றையுமே அவருடைய கரத்திலே இருக்கிறது. உங்களை குறித்து அவர் முன்குறித்திருக்கிறார். நிச்சயமாக அன்றைக்கு ஆதாமுக்கு ஒரு துணையாக அவனுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அந்த ஏவாளை ஆண்டவர் ஏற்படுத்தினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஏவாளை ஆண்டவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தர வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.